என்ன மக்கள், இந்த விக்ரம் அண்ட் திவ்யாவுடைய பிரச்சனை முடிவுக்கே வராது போலயே. ஏன்னா காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்றுக்கே விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சபதம் விட்டுருப்பாப்புல, டேய் இங்கே பாரு திவ்யா, நீ பதில் சொல்லாத வரைக்கும் நான் உன்னை விடவே மாட்டேன், விக்ரம் வேதாவாக நான் மாறிடுவேன், டெய்லி வந்து வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி உன் தோள் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு என்ன தப்பு என்ன தப்பு, நீ யார் என்ன ஏது அப்படிங்கிறத நான் எக்ஸ்போஸ் பண்ணியே தீர்வேன், எக்ஸ்போஸ் பண்ணியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யாவை விடுற மாதிரி வந்து இல்லை. ஏன்னா காலையில் பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்னு சொல்லி மனுஷ கமருதீனை கூட்டு, கமருதீன் லிவிங் ஏரியாவில் அட்ரஸ் பண்ணிடலாமா, ஏன்னா நேற்றுக்கு நைட்டு அவ்வளோ பெரிய சண்டை வந்து நடந்தது, ஸோ அதை பற்றி என்ன ஏதுன்னு அப்படி விசாரிச்சிருவோம், அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி விசாரிச்சிருவோம், என்ன அட்ரஸ் பண்ணிவிடுவோமா அப்படின்னு சொல்லி கமருதீனை வந்து கேட்கும்பொழுது, சரி ஓகே, நம்ம வந்து தலைவராக இருக்கும் பொழுது நடந்த ஒரு பெரிய பிரச்சனை இது, என்ன இப்போ வரைக்குமே நம்ம தான் வந்து பதவியில் இருக்கோம், ஸோ அதனால் வந்து நம்ம இதை பற்றி அட்ரஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் போய் திவ்யாவை கேட்டால் திவ்யா முடியவே முடியாதுன்றாங்க. என்னாலாம் வரவே முடியாதுங்க, நீங்கள் லிவிங் ஏரியாவில் உட்காந்து என்ன வேணால் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, என்னை பற்றி கூட பேசிக்கோங்க, அந்த ஆளுக்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு துளி கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது, ஏன்னா அந்த ஆள் பண்ணதெல்லாம் எனக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சுங்க கமருதீன், பயமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அது வரைக்கும் ஓகேப்பா. அதுக்கடுத்துதான் கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்து வந்துச்சு. வாய் வார்த்தைகள் அப்படியே மாறி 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 வந்து பார்த்திங்க அப்படின்னா இஷ்டம் போல் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நேற்றுக்கு நடந்த பிரச்சனையில் ஃபஸ்ட்டு வார்த்தையை விட்டது யாரா அப்படின்னா திவ்யா அவர்கள் தான். ஓகேவா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ரூல் பிரேக் பண்ணது, கர்டைனை போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தீங்க பாத்ரூமுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதெல்லாம் ஓகே, அது விக்ரமை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. நீங்கள் ஏதோ ரூல்ஸு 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 அதை நான் மதிக்கிறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, கடைசியாக நீங்களே ரூல்ஸை மதிக்காமல் உள்ளர போய் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அது கரெக்டான பாயிண்ட், அது வேலிடான ஒரு பாயிண்ட். நமக்கே கூட ஆமாம் இல்லை, விக்ரம் இத்தனை நாட்களாக இப்படி தானே பண்ணிகிட்டு இருந்தாப்புல, நல்லபடியாக தானே வந்திருந்தார், ஏன் அந்த இன்சிடெண்ட்டில் மட்டும் அப்படி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. பட் அதுக்கு அடுத்த கட்டமாக இவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் டோனை உயர்த்தி பேசுகிறாப்புல விக்ரம், சொல்லப்போனால் கத்துறாப்புல. ஓகேவா? ஸோ ஏன்னா அவங்கக்கிட்ட கத்தி தான் ஆகணும், ஏன்னா அவங்களே கற்று கத்துன்னு கத்துவாங்க, காட்டு கற்று கத்துவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் என்னாச்சு, விக்ரம் அவர்கள் ஐ பிச்சில் பேச ஆரம்பிச்சாப்புல. இப்படி பேச ஆரம்பிக்கும் போது இவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இதை தான் சொல்லிட்டு போனாங்களா, கத்த சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம். ஃபேமிலி வந்து உங்களை கத்த சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. ரெண்டாவது, உங்களுடைய ஒய்ஃப் கிட்ட நீங்கள் சொன்னதை நான் ஒட்டு கேட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தினாங்க. ஓகேவா? அதுக்கு அப்போ நாங்கள் பேசுனதெல்லாம் நீங்கள் ஒட்டு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் கேட்கும்போது அதுக்கு வந்து திவ்யா அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆமாம் நான் ஒட்டு கேட்டேன், பக்கத்தில் நின்று தான் இருந்தேன், நீ உங்களுடைய ஒய்ஃபும் வந்து பேசும்போது அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஒன்று, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அதாவது கத்த சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டது. ரெண்டாவது, உங்கள் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் பேசும்போது நான் ஒட்டு கேட்டேன், நான் பக்கம் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக விக்ரம் அவர்களை ட்ரிகர் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே ட்ரமாட்டிக்காக வந்துருந்தது, சினிமாட்டிக்காக வந்துருந்தது, அது வேறு விஷயம். இப்போ இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் வந்து நான் கமருதீன் அவங்கக்கிட்ட பேசியே ஆகணும், அவங்க அதை பற்றி அட்ரஸ் பண்ணியே ஆகணும், கண்டிப்பாக அதை பற்றி பேசணும், நீங்கள் வந்து போய் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. கமருதீன் போய் ஒரு எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பாயிண்ட் வந்து சேர்த்துறாப்புல. என்ன சேர்த்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருமா திவ்யா, அவர் வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாப்புல, அதுவும் எல்லாரும் முன்னாடி பேசணும்னு சொல்கிறாரு, அதுவும் லிவிங் ஏரியாவில் பேசணும்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் நீங்கள் வந்து பேசுங்க, அட்ரஸ் பண்ணுங்கள், ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்குது, அவர் மேலேயும் தான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பொறுமையாக நிதானமாக வந்து கமருதீன் பேசுகிறாப்புல. அப்போ திவ்யா அவர்கள் என்ன பதில் சொல்லணும்? இல்லைப்பா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னால் வந்து பேச முடியாது, என்னால் வந்து இதுக்கெல்லாம் வந்து விளக்கம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அதே விஷயத்தை தான் அவங்க சொன்னாங்க. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்படி பண்ணுவார், இவர் இப்படி பண்ணுவார், விக்கல்ஸ் விக்ரம் வந்து இந்த மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் இப்படி நடந்துக்கிறாரு, அவர் எவ்வளோ அக்ரஸிவாக வந்தாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, நான்லாம் பயந்துட்டேன் பயந்துட்டேன் அப்படிங்கிறத திரும்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி ஓகே, அப்படி அக்ரஸிவாக விக்ரம் அவர்கள் நடந்துக்கிட்டாரு, அதை பார்த்து உங்களுக்கு பயம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பட் அதெல்லாம் தாண்டி திவ்யா அவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் பிரச்சனையாக வந்து இருக்குது. அவங்க என்ன ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அப்படி கத்திக்கிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்படி நான் என்னதான் தப்பு பண்ணிட்டேன்? நான் எந்த தப்புமே பண்ணலையே, நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்கள்? அவர் தான் கத்திக்கிட்டு வந்தார், அவர் தான் வந்து பயங்கர அக்ரஸிவ் மோடில் வந்தாங்க, 4 பேர் வந்து அழுத்தி பிடிக்கிற அளவுக்கு அவ்வளோ அக்ரெசிவாக வந்திருந்தார். நான் என்னமே பண்ணலையேப்பா, நான் என்ன பண்ண சொல்லுங்கள் பார்க்கலாம், நான் என்ன அப்படி பேசிட்டேன் சொல்லுங்கள் பார்க்கலாம், நான் ஏதாவது அவரை பண்ணலாம்? நான் வந்து சுபிக்ஷா கிட்டே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்கேன், இடையில வந்தது அவர் என்ன. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் வந்து அப்படி பண்ணலாம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஏதாவது தப்பு பண்ணனா அப்படின்னு கேட்கறது தான் திவ்யாவுடைய பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கு. ஸோ ஏன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க? விக்ரம் வந்து அதனால் என்ன விதத்தில் அஃபெக்ட் ஆகிருக்காங்க? ஒன்ஸ் நீங்கள் வந்து கேட்கறதுனால ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறதில்ல. ஒன்ஸ் நீங்கள் கேளுங்களேன். நீங்கள் ஃபேமிலியை பற்றி பேசலாம், உங்கள் ஒய்ஃபை பற்றி பேசலை, சரி ஓகே அது தப்பு இல்லை அப்படின்றத விக்ரமே சொல்லிட்டார். என்னுடைய குடும்பத்தை பற்றியோ என் ஒய்ஃபை பற்றியோ அவங்க தப்பாக பேசலை அப்படிங்கிறத அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு, ஓகேவா? ஆனாலும் 4 பேர் அழுத்தி பிடிச்சாங்க, எனக்கு பயங்கர பயமாக வந்துருந்தது. நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறாங்க மக்களே. நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறாங்க. இப்போது உங்களுக்கு அதே கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இன்சிடெண்ட்டை நான் வந்து சொல்கிறேன். அந்த இன்சிடெண்ட்டை சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு புரியலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. எஃப்ஜே அவர்களுடைய குடும்பத்தை பற்றி நம்மளுடைய பிரஜன் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் பேசும்போது விஜய் சேதுபதி வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சாரா இல்லையா? அவங்களுடைய ஃபேமிலியை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இவங்க இங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட், இவங்களுக்கு கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா வாக்குவாதம் பண்ணுங்க, சண்டை போடுங்க, அடிச்சுக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் வெளியே இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபேமிலியை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் சாட்டர்டே எபிசோடில் எஃப்ஜே அவர்களுடைய இஷ்யூவில் சாண்ட்ரா அவர்களையும் பிரஜன் அவர்களையும் போட்டு பொழந்திருப்பாரா இல்லையா? அப்போ அதே விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஏங்க நீங்கள் உங்கள் ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் கற்று சொல்லி போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மக்களே. கற்று சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக விக்ரமுடைய ஃபேமிலி அதுவா சொன்னாங்க. அதுவா ஏன்பா எப்போதும் எமோஷ்னலாக இருக்க, எமோஷ்னலாக அழாத, எங்களுக்கு அதை பார்க்க முடியல, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இரு அப்படின்றதானே சொல்லிட்டு போனாங்க. இதுவே திவ்யாவோட அப்பா அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்க? கத்து, சண்டை போடு, எப்படி கத்து சண்டை போடு, அடித்து ஓட விடு, ஆனால் ஒரு லிமிட்டாக பண்ணு அப்படின்றாங்க. இவங்களே வந்து இன்ட்டு கொடுத்து நீ அடி, கத்து, சண்டை போடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனது வந்து திவ்யாவுடைய அப்பா அம்மா. ஆனால் இவங்க சொல்கிறது யாரை சொல்கிறாங்க? விக்ரமோடைய பற்றி சொல்கிறாங்க. இப்போது இந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்கள், யார் நியாயம் யார் தப்புன்னு நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சொன்னாங்களா கத்த சொல்லி அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், உங்கள் ஒய்ஃப் கிட்ட நான் பேசுகிறத நான் கேட்டேன், என்ன ஒட்டி கேட்டேன் அப்படின்னு சொல்கிற, பக்கம் இருந்து நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் தானே. அவர் கிளியராக தானே ஸ்டேட்மெண்ட் எடுத்து வைக்கிறாரு. ஏங்க இங்கே அவங்க ஒரு கண்டஸ்டன்ட் இல்லை, அவங்கள பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க, அவங்கள பற்றி நீங்கள் ஏங்க கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க தானே கேட்குறாரு. கரெக்டான ஒரு அதுவே அவங்க அப்பா அம்மாவை பற்றி பேசினாக்கா இவங்க ஒத்துட்டுப்பாங்களா, அமைதியாக இருப்பாங்களா? சரி ஓகே, இதை விடுங்க. இப்போ என்ன காலையிலே பிரச்சனை அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாப்புல கமருதீனை வச்சு. கமருதீன் போய் திவ்யா கிட்ட பேசினா திவ்யா இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து முடிக்கிறாங்க. எல்லா தப்பும் விக்ரம் தான் பண்ணார். 4 பேர் அழுத்தி பிடிச்சிங்க. 4 பேர் அழுத்தி எதுக்குங்க பிடிச்சாங்க? சத்தம் போட்டார், அதனால அழுத்தி பிடிச்சாங்க. அதே போல் அந்த 4 பேர் சார்ஜ் பண்ணி வந்தாங்க. நிறைய பேர் அப்படியே ஹவுஸ்மேட்ஸ் மொத்த பேர் சார்ஜ் பண்ணி வந்தீங்க அப்படின்றாங்க. எதுக்காக சார்ஜ் பண்ணாங்க? எங்க நில்லுங்க, பேசுங்க, பேசுங்க, நின்று பேசுங்க அப்படின்றதுக்காக தானே வந்தாங்க.
ஒன்று ஒன்று கொலை பண்ணுறதுக்கோ கொலை குத்தம் பண்ணுறதுக்கோ வரவே இல்லையே. பேசுங்க, நின்று பேசுங்க, என்னன்றதை சால்வ் பண்ணுவோம், நின்று பேசுங்க அப்படின்றத தானே சொன்னாங்க. அவ்வளோ தூரம் சார்ஜ் பண்ணி வந்தாலும் அப்போ கூட நீங்கள் வந்து நின்று பேசுனீங்கல்ல, பேசுனீங்களா இல்லையா? அப்பயும் அவங்கள பேச விடல தானே, அது வேறு விஷயம் தானே. அப்போ நின்று பேசுங்க, பேச மாட்டீங்களே அப்படின்றதுக்காக தான் சார்ஜ் பண்ணி வந்தாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த கமருதீன் போய் எப்படி ட்விஸ்ட் பண்ணுறாருன்னா, இல்லை நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிடுவீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாருங்க. நீங்கள் வாங்க அட்ரஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, ஏங்க நான் எக்ஸ்போஸ் ஆனால் ஆகிட்டு போகிறேங்க, அவங்க பக்கம் நியாயமாக இருந்தால் எக்ஸ்போஸ் ஆகிற ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும் முட்டிக்கிச்சு. என்னடா முட்டிக்கிச்சு அப்படின்னா, திவ்யா அவர்கள் போகிற போக்கில் வந்து இந்த மூக்கை இழிச்சு பேசுகிற அப்படின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் வாயில் கக்கா போயிடும் அப்படின்னு சொன்னதெல்லாம் நீங்களாம் கூட தான் வந்து சொல்லியிருக்கீங்க, நீங்கள்லாம் கூட தான் வந்து சொல்லியிருக்கீங்க, அதை அட்ரஸ் பண்ணல இல்லை நீங்கள் அப்படின்றாங்க. அதுக்கு கமருதீன் என்ன சொல்கிறாங்க, நீ கூட தான் வந்து என்னை திட்டிருக்க, நீ கூட தான் என்னை வந்து இது பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் வந்து பேசுகிறாப்புல. புரியுதுங்களா? கருமம் அப்படின்னு சொல்லியிருக்க, அப்படி சொல்லியிருக்க, இப்படி சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி. டேய், எந்த பிரச்சனையில் ஏன்டா எதோ எடுத்துகிட்டு வந்து எங்கெங்கடா சொருக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நியாய தர்மமே வேணாமாடா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. இதில் என்னென்ன ஹைலைட்டான ஒரு விஷயம், திவ்யாவுக்கு வந்து தன்னுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்க சொல்லக்கூடிய விவாதம் என்ன, சரி அந்த விவாதத்தில் நம்ம கரெக்டாக இருக்கோமா இல்லையா அப்படின்றத அனலைஸ் பண்ணவே தெரியல. அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆள், திடீர்னு கோவப்படுறாரு, திடீர்னு வந்து வயலண்ட்டாக நடக்கிறாரு அப்படின்னா நம்ம பக்கம் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் ஒன்ஸ் வந்து யோசிச்சு பார்க்கலாம். நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான், நீங்கள்லாம் தான்டா தப்பு, நான் மட்டும்தான்டா சரி அப்படின்னு சொல்கிறத லிட்ரலாக யாராலையும் ஏற்றுக்க முடியாது, என்னாலையும் ஏற்றுக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்தை தான் திவ்யா அவர்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுவே அந்த கான்வர்சேஷனை கொண்டு போய் விக்ரம் தான் தப்பு அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா லிட்ரலாக சொல்கிற திவ்யாவுக்கு கிளாப்ஸ் வரும், ஏன் ஓட்டிங்ஸும் அதிகமாகும். ஆனால் நான் ஒரு கான்வர்சேஷனுக்கே வரமாட்டேன், அட்ரஸ் பண்ணவே வரமாட்டேன் அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.